ம். நல்லா இல்லை, நான் நல்லா நல்லா இப்போ இப்போ தெரியுதா உங்களுக்கு?
தலைவனுக்கு
பனைங்க
ஆ? இது ஒரு வேலையா இது?
வேலையா?
ஆ.
இப்போ தெரியுதா எவ்வளோ கஷ்டம்ண்டு?
உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன் நாங்கள். இப்போ ஹெல்ப்பர் ஆகிட்டீங்கள இப்போ.
ஆ, நல்ல ஹெல்ப்பர்.
ஆ ஆ. இவ்வளோ மாவு எதுக்குன்னு கேட்குறேன் நான். எத்தனை பேர்?
நான் சொ
முப்பது பேருக்கு போடுற மாதிரி தெரியுது தலை இது.
நான் சொல்கிற வரைக்கும் இங்கே இப்போ அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருங்க.
இந்த மாதிரி செய்யணுமா?
பேச்சு என்ன பேச்சு?
நான் தான் சொன்னேன், தானே தலைவன்ட்ட வாயை கொடுக்காதீங்க.
ம்
ஏ
அப்போ கோவப்பட்டுட்டு உட்காந்துட்டாரா?
இப்போ
தேவையாது பாருங்க, உங்களை வேலை வாங்கிட்டாரா?
ஏ
சரியா போச்சு.
நல்லா.
மக்களே,
ம்
இது பார்த்துக்கங்க. இது எத்தனை பேருக்கு? நான் நிறைய உள்ள இருக்குது மாவு.
நான் எனக்கு தெரியும் எத்தனை பேர் சாப்பிடணும், எத்தனை பேருக்கு போடணும்னு எனக்கு தெரியும்.
அப்படியா? ம்,
உங்களுக்கு கொடுத்த வேலையை மட்டும் பார்க்கணும்.
அப்படிங்கிறீங்களா?
ம்
ஆனால் தானே தலைவன் சொன்னார், இதில் மிச்சம் வரதான் நாளைக்கு நைட்டுக்குன்ட்டாரு.
சரி, ஓகே. ம், நைட்டுக்காம்மா? நாளைக்கு நைட்டுக்கா?
ஆமாம்,
இல்லை இல்லை, மிஞ்ச மிஞ்சாது, டேஸ்ட் அப்படி இருக்கும்.
ஆ,
அப்படியா?
ம்
இல்லையே, மாவு இவ்வளோ மாவு பார்த்தா மிஞ்சுற மாதிரில இருக்குது. பெரிய பேடா இது. வீசுறதே பெரிய வீசுற பேருமா இப்போ தலைக்கு.
ஆ.
ம் நல்லா நல்லா நல்லா.
ஆ, இன்னும் பக்கோடா மாவு மாதிரில தலை இருக்குது.
பக்கோடா மாவா?
ஆ,
இன்னும் பனையனு.
பிணையணுமா?
ஆமாம், ஐயா எனக்கு
சரி, பிணையுவோம். தண்ணி இல்லையா இதில்? பக்கோடா மாவு மாதிரில தலை இருக்குது.
ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கிறேங்க, அப்புறமேட்டு தண்ணி ஊற்றலாம்.
அப்படியா?
ம்
சரி, ஓகே. போதுமா என்ன? சரி,
ம்
இப்போ சொல்லுவாப்புல என்ன செய்யணுன்ட்டு அடுத்தது.
அடுத்ததா? அடுத்து என்ன செய்யணும்? ஜி, தண்ணி ஊற்று.
அடுத்தது தண்ணியை ஊற்றணும் நல்லா.
சரி சரி சரி.
ஆ, வெரி குட் வெரி குட். பனைங்க. ம்
கையை கழுவிடுவா பண்ணாக்கா? ஊற்று ஊற்று.
இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது?
ஆ, எனக்கு என்னமோ மாவு நிறையா மாதிரி தெரியுது.
ம் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, வச்சு திம்பியலா?
நான் வச்சு வச்சு திம்பேன். ம்
சரி, பார்ப்போமே.
வேகம் வேணும், இப்படி கொஞ்சம் உருட்டிட்டு இருக்கக்கூடாது.
வே
பப்பர பேண்டு
அது சரி. தண்ணியை ஊற்ற மாட்டேங்கிறீங்கள.
தண்ணியை ஊற்றுனாண்டா பார்த்து தான் பக்குவமாக ஊற்றணும்.
தண்ணியை ஊற்றுனா தானே பிணைய முடியும். தண்ணி வரலையே.
ம் வரும் வரும்.
ம்,
காலையிலே வந்து உட்காந்துக்கிட்டு. ம் ஏன் லோடு எங்கேயும் போகலையா?
இன்னைக்கு வந்து ரெஸ்ட்டு, லீவு.
லீவா?
ஒரு வாரத்துக்கு லீவு. உங்களுக்கு மட்டும் தான் லீவா?
ம்
எங்களுக்கும் ஒரு வாரத்துக்கு லீவு.
நிம்மதியாக இருந்திருப்பானா
ம்.
அழகா ஜாலியாக.
ம்.